கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சுக்கிரன் வக்ரமாகிறார். இது பல ராசிகளின் பலன்களை பாதிக்கக்கூடும். மேஷம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். பணியிடத்தில் கவனமாக செயல்படுவது முக்கியம். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, துர்க்கை அம்மனை வழிபடவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஆறு, வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கவும். மிதுனம் ராசி நண்பர்களே, நிதி தொடர்பான சிக்கல்கள் ஏற்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்தவும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் ஐந்து, விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் மனநிலையை பாதிக்கலாம். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதி பெறலாம். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் இரண்டு, சந்திர பகவானை வழிபடவும். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்த நல்ல நேரம். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, சூரிய நமஸ்காரம் செய்யவும். கன்னி ராசி நண்பர்களே, குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் ஏழு, துர்க்கை அம்மனை வழிபடவும். துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்கும். நிதி நிலைமை மேம்படும். அதிர்ஷ்ட நிறம் நீல நீலம், அதிர்ஷ்ட எண் நான்கு, சனி பகவானை வழிபடவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, ஆரோக்கியத்தில் சிறு சிக்கல்கள் ஏற்படலாம். உணவுப் பழக்க வழக்கத்தில் கவனம் செலுத்தவும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் எட்டு, சிவனை வழிபடவும். தனுசு ராசி நண்பர்களே, உங்கள் மனநிலையை பாதிக்கலாம். தியானம் மூலம் மன அமைதி பெறலாம். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எண் மூன்று, தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். மகரம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் சவால்கள் ஏற்படலாம். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு, அதிர்ஷ்ட எண் பத்து, ஆஞ்சநேயரை வழிபடவும். கும்பம் ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் பதினொன்று, சனி பகவானை வழிபடவும். மீனம் ராசி நண்பர்களே, நிதி நிலைமை மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். அதிர்ஷ்ட நிறம் பீச்சு நிறம், அதிர்ஷ்ட எண் பன்னிரண்டு, மகாலட்சுமியை வழிபடவும். தியானம் மற்றும் யோகா மூலம்.